Karnataka மாநிலம் கோலார் மாவட்டத்துல நண்பர்கள் கிட்ட 10,000 பந்தயம் கட்டி 5 பாட்டில் மதுபானங்களை குடிச்ச 21 வயதான வாலிபர் உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தி இருக்கு. 21 வயதான கார்த்திக் என்ற வாலிபர் தன்னுடைய நண்பர்களான வெங்கட், சுப்பிரமணி உள்ளிட்ட 5 நண்பர்களிடம் தண்ணீர் கலக்காம 5 முழு பாட்டில் மதுபானங்களை குடிக்கலான்னு சொல்லியிருக்காரு. இதையடுத்து அவருடைய நண்பர் வெங்கட் கார்த்திக் கிட்ட 10,000 ரூபாய் பந்தயம் கட்டியிருக்காரு. இதை தொடர்ந்து 5 பாட்டில் மதுபானத்தை குடிச்ச கார்த்திக்கோட உடல்நிலை மோசமாகி இருக்கு. இதையடுத்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட கார்த்திக் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருக்காரு. அவருக்கு திருமணமாகி ஒரு வருடமே ஆகும் நிலையில குழந்தை பிறந்து 8 நாட்கள் தான் ஆகுது. கார்த்திக் உயிரிழந்தது தொடர்பா 6 நண்பர்கள் மீது நங்கலி காவல் நிலையத்துல வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதுல இருவர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. மற்றவர்களை போலீசார் தேடிட்டு வராங்க. ஒரு பக்கம் கார்த்திக்குடைய உயிரிழப்பு சோகத்தை ஏற்படுத்தி இருந்தாலும் மறுபக்கம் மது குடிக்கிறதே தவறு, அதுலயும் பந்தயம் கட்டி இது போன்ற செயல்கள்ல ஈடுபடுறது சரிதானா என்று நெட்டிசன்கள் கேள்வி எழுப்பிட்டு வராங்க.